Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, இப்போ இன்னைக்கு வந்துட்டு நிதியமைச்சர் பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கு, இந்த பட்ஜெட் தாக்கல்னால சட்டமன்ற தேர்தல் வர வருது, இந்த தேர்தலுக்காக வேண்டிய சிறப்பு திட்டங்கள் ஏதாவது நிதியமைச்சர் அறிவிச்சிருக்காங்களா, அது குறித்து என்னன்னு சொல்லுங்க.
பொதுவாக இந்த நிதிநிலை அறிக்கையை பொறுத்து நாம குறிப்பிடணும்னா, தமிழ்நாடு என்பது புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான அர்த்தத்துல அவங்களுடைய மனசு எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அவங்களுடைய எண்ணம் என்ன, நோக்கம் என்ன, இன்டென்சிவ், அதாவது இன்டென்ஷன் உள்ள இருக்கிறது என்ன. அதுக்கு ஒரே ஒரு ஆதார அடையாளமா என்ன சொல்லணும்னா, வழக்கமாக வந்து கொண்டிருந்த திருக்குறள் கூட இல்லை. எடுத்த உடனே அந்த பட்ஜெட்டை வாசிக்கின்ற பொழுது ஒரு திருக்குறளை சொல்லுவாங்க அந்த அம்மா.
ம்.
அந்த வேலை கூட இப்ப கிடையாது. அப்ப அதெல்லாம் வந்து அன்னைக்கு நான் சொன்னதே நடிப்பு நாடகம், சும்மா திருக்குறள் சொன்னா தமிழ்நாட்டை எல்லாம் ஏமாந்துருவீங்கிறதுக்காக சொன்னோம், நீங்க ஒன்றும் ஏமாற மாதிரி தெரியல, அதனால திருக்குறளே தேவையில்லை அப்படின்னு ஆரம்பத்திலேயே தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற அந்த குணத்தை நம்ம பார்க்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும்.
திருக்குறள் இல்லாததுனால தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டாங்கன்றீங்களா?
தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்த திருக்குறள் ஏன் இப்போது சொல்லப்படலை? அப்படி என்ன மறதி?
நீங்க அது சொல்வது கூட நம்ம வரவேற்கலையே திருக்குறள், அதனால கூட இருக்கலாம்.
அப்படி இல்லை, நீ வரவேற்றாலும் வரவேற்றா வர வரவேற்காவிட்டாலும் நான் திருக்குறளை எப்படி வச்சிருக்கேன் தெரியுமா? திருக்குறளை சொல்லிதான் எங்களுடைய நிதிநிலை அறிக்கையை நாங்கள் ஆரம்பிப்போம் தெரியுமா அப்படின்னு பேசக்கூடியவனுங்க இன்னைக்கு அதையே எடுத்து ஒதுக்கிறவன சார் ரைட் ஓகே கிளியர், நாம கிளியரா தெரிஞ்சுக்கிற மாதிரி ஆரம்பமே, அதாவது முதல் கோணல் முற்றும் கோணல். இந்த நிதிநிலை அறிக்கையில நம்முடைய முதல்வர் கூட அழகாக சொன்னாங்க, நாங்க கேட்டோன்றதுக்காக இல்லை, தேர்தல் வரப்போறது இல்ல, வரக்கூடிய தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டாவது தமிழ்நாட்டுக்கு திட்டங்களையும் உரிய நிதிகளையும் நீங்க ஒதுக்குவீங்கன்னு பார்த்தா பெரிய ஏமாற்றம்.
ம்.
தமிழ்நாடு மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிற குறிப்பாக கேரளா, மேற்கு வங்கம், வெஸ்ட் பெங்கால் உட்பட மூன்று மாநிலங்களுக்கும் அதுல இருக்கக்கூடிய நிலைப்பாடுகள். இப்போ நாம வந்து ஒரு
மூன்று மாநிலங்களுக்கு தேர்தல் வருது தானே இப்போ?
மூன்று மாநிலங்களை பற்றி அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னு தெரியுது.
நாங்க என்ன சொன்னாலும் அந்த மக்கள் எங்களை வரவேற்க மாட்டாங்க, எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நாங்க இப்படிதான் இருப்போம்னு இப்பவே முடிவு பண்ணிட்டாங்க உங்க தோல்வியை. ரெண்டு விஷயம் தெரிய வருது இல்லையா, வெளிப்படையா உள்ள இருக்கிறது வெளியில வந்திருக்கு, அதுக்காக சொல்ல வந்தோம். அதை மாதிரி நீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா எந்த துறைக்கு இப்ப எந்த நிலைகளுக்கு பெரிய ஏமாற்றம் போது நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்முடைய அரசு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி பகிர்வு நிதி பகிர்வு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம கேட்குறோம். Not only Tamil Nadu, other states also. எல்லாம் பல மாநிலங்கள்லையும் நாற்பத்தி ஒரு பர்சன்ட் இருக்கிறத ஐம்பது ஆக்குங்கன்னு சொல்றோம் அங்கேயும்.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் ஆக்க முடியாது, ஃபார்ட்டி ஒன் தான். அப்போ மாநிலங்களுக்கு ஏமாற்றத்தை தருகிறது. எடுத்த உடனே அந்த மாதிரியான ஒரு இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை போலவே நீங்க எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா, நாம கேட்டோம் ரொம்ப நாளா பெண்டிங் இருக்கு. இப்போ அதை கூட அழகா நம்ம இவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க, நாடாளுமன்ற குழு தலைவர் தங்கை கனிமொழி கூட தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க நிறைய விவரங்களை.
ம்
எதுக்காக இதை குறிப்பிடுறோம்னா, இப்ப நீங்க பார்க்கணும், ரயில்வே துறையின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏன் இப்ப என்ன என்ன ஏன் இப்படி செய்றீங்க அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அளவிற்கு மதுரை, கோவை, திருச்சி இந்த மெட்ரோ ரயில் நிலைகள்ல நோ ஓப்பன் பண்ணவே இல்லை, சொல்லவே இல்லை அதை பத்தி.
ம்
ஆனா அது ஏகப்பட்ட நம்ம வந்து பெட்டிஷன் கொடுத்தாச்சு, பேசியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சொல்லும் போதெல்லாம் இங்க வரும்போதெல்லாம் பெருசா நீட்டி முழக்க வேண்டியது. ஆனால் பட்ஜெட்ல இல்லை, பட்ஜெட்ல நிதி ஆதாரங்கள் இல்லை, புதிய திட்டங்கள் இல்லை. அதே மாதிரிதான் இப்ப வந்து நாம என்ன கேட்கிறோம், சிறு குறு தொழில், சிறு குறு தொழில் இருக்கு.
ம்
நீங்க நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். இதுல இன்னும் ஒன்னையும் நான் இப்ப ஏன்னா இப்ப படிச்சுக்கிட்டு வந்து அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய சிந்தனைக்கு ஒண்ணு மாட்டிச்சு. சிறு குறு தொழில் வந்து சாதாரணமாக இருக்கிற மக்கள், நடுத்தர குடும்பத்து மக்கள் செய்யக்கூடிய தொழில் முறைகளுக்கு கடன் தருகின்றது. நிர்மலா சீதாராமனுக்கு என்ன இருக்கு?
ம்.
அவங்களுக்கு பாவம் அவங்க.
அதுல மும்முனை திட்டம் வகுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களே, அது என்ன மும்முனை திட்டம்?
அதாம்மா, அதான் அவங்க பாவம்னு அவங்களுக்கே தெரியாது.
ம்.
ஏன் ஏன் என்கிட்ட கேட்குற, எழுதி கொடுத்தோன்னே கேளுன்னுவாங்க. இந்த மும்முனை திட்டம், நாலு முனை, உனக்கு இருக்கிற திட்டத்தை ஒழுங்குபடுத்துன்னு சொன்னோம். மும்முனை திட்டம்ன்ற பேர்ல நெருக்கடி,
என்ன நெருக்கடி?
கடன் வாங்குவதற்கு கடன் வாங்குவதற்கு பல கெடுபிடிகள்னு சொல்றாங்க இல்லையா, சட்டப்படியான கெடுபிடிகளை நாங்க போட்டுருவோம்.
ம். விதிமுறைகள் விதிமுறைகளை வந்து ஸ்ட்ராங் பண்றது.
அதான் விதிமுறைகளை ஸ்ட்ராங் பண்ணி கெடுபிடிகள்னு அதுதான் சொன்னேன். அந்த மாதிரி போட்டா நீங்க வந்து இங்க ஒரு பெட்டிஷனை போட்டீங்க, ரெண்டு பேரும் விசாரிச்சாங்க, மூணாவது ஆளை வந்து ஆய்வு பண்ணாங்க, அப்புறம் பர்மிஷன் கொடுத்தாங்கன்றது வழக்கமா இருக்கும்.
ம்
ஆனால் அதையும் மீறி இதையெல்லாம் பண்ணிட்டு டெல்லிக்கு வரணும்.
ம்
இதையெல்லாம் பண்ணிட்டு அங்க போகணும். அந்த ஆபீஸ்ல இருந்து அங்க பர்மிஷன் கொடுத்தாதான் நீ ஆரம்பிக்கணும், அப்பதான் உனக்கு வந்து லோன் கொடுக்க முடியும். இப்படியெல்லாம் தேவையில்லாமல் அதை சுற்றி வை சுற்றி வர வைத்து சிறு குறு தொழில்களை எதுக்காக நாசம் பண்றாங்க? அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? பெருந்தொழில்களின் வளர்ச்சியை இது கெடுக்கக்கூடாது. பெருந்தொழில்கள் யார்கிட்ட இருக்கு? ரெண்டு பேர்கிட்ட தான் இந்தியாவில் இப்ப இருக்கு. அந்த பெருந்தொழில் வளர்ச்சி செய்யக்கூடியவர்கள் யார் இருக்காங்க? அதானி அண்ட் அம்பானி. நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு தெரியுமா, நிர்மலா சீதாராமன் செஞ்சு நிறைய பேருக்கு தெரியாம கூட போயிடலாம், அதுக்காக சொல்ல வரேன். பெரிய அப்படியே நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யற மாதிரி ஆழ்கடல் மீன்களுக்கு, ஆழ்கடல் மீன்களை ஏற்றுமதி செய்வதற்கு வரி விலக்கு. நல்லா புரிஞ்சுங்கம்மா, ஆழ்கடல் மீன்களை ஏற்றுமதி செய்கின்ற தொழிலுக்கு வரி விலக்கு அளிக்கிறாங்க. யார் ஏற்றுமதி செய்வான்?
ம் ம்.
யாருக்கிட்ட இருக்கு தெரியுமா? இந்தியாவுல நம்பர் ஒன் கம்பெனி மீன்களை ஏற்றுமதி செய்கின்ற மிகப்பெரிய கப்பல்கள் ஏற்றுமதி செய்து அங்க இருக்கிற மார்க்கெட்டை ஃபுல்லா கையில வச்சிருக்கிறது யார் தெரியுமா? மிஸ்டர் அதானி. அதானி கம்பெனி
அவருக்கு சாதகமா குறைக்கிற மாதிரி இருக்காங்களா?
அதானி கம்பெனிக்கு நம்ம மீனவர்கள், உழைப்பாளிகள், கஷ்டப்படுவவங்க, ராத்திரி பகலா தங்களுடைய வாழ்க்கையை எதிர்நீச்சல் போட்டு போரிடக்கூடிய வீரர்கள் அவங்க. அவங்க வாழ்க்கையே போர்க்களம். அவர்களுடைய நிலைப்பாட்டில் நல்லது செய்யறதுன்றது வேற.
ம்
இது பேருக்கு இப்படி சொல்லிட்டா ஆழ்கடல் மீன்கள்லாம் இப்ப நிறைய பேருக்கு அது கிடைக்குது போகுதுன்றதே பிரச்சனை. அதை ஏற்றுமதி பண்றதுக்கு வரி விகிதம் குறைப்பு, தள்ளுபடினா அதானி கம்பெனிக்கு அவங்க இப்ப கோடிக்கணக்கான ரூபாயை பலன் தருவதற்கு, நலன் தருவதற்கு இந்தியா முழுக்கவும் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்றது இந்த நிதிநிலை அறிக்கையில் இருக்கிறத நான் வந்து இங்க பகிரங்க குற்றச்சாட்டாக எடுத்து வைக்கிறேன். அதனுடைய நிலைப்பாடுகள் அப்படி இருக்கு, அதுக்காக சொல்றோம். நீங்க அதுக்கும் மேல பாத்தீங்கன்னா இப்ப கல்வி நிதி என்னாச்சு? நமக்கு வந்து நிலுவையில் இருக்குல்ல, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லையே.
ம்
ஏன் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம்
அதனால என்ன உங்களுக்கு லாபம்? அப்போ தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு பிள்ளைகள் படிப்புக்கு மேற்படிப்பு அது போறதுக்கெல்லாம் மாநில அரசே மிகப்பெரிய சிரமத்துக்கிடையில அதை கவனிக்கும். நாங்க விட்டுற மாட்டோம்ட்டாரு நம்ம முதல்வர், நம்ம தலைவர் தளபதி. நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் சரி, உன்னுடைய இந்தி சமஸ்கிருதத்தை இங்க கொண்டு வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்னார்ல, அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க.
ஆமா.
அதனால அவர்களுடைய கொடுமை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப இவ்வளவு மேல போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஜிஎஸ்டி, அந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பின் பாதிப்பு அதை வந்து கிளியர் பண்ணவும் இல்லை, அதை கரெக்ட் பண்ணவும் இல்லை. அதே மாதிரி ஒண்ணு நல்லா தெரிஞ்சுங்கம்மா, ரெண்டு விஷயம் இந்த பட்ஜெட்டை பத்தி ஜென்ரலா நம்ம சொல்லணும்னா ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மிகப்பெரிய அளவிற்கு ப்ரொஃபஸர் யாரு? சோமவல்லியம்மன்.
ம்
ஒரு சோமவல்லியப்பன்றவர் பெரிய ப்ரொஃபஸரு, நிதிநிலை அறிக்கை ஆய்வு செய்வதில் பெரிய இது, இந்தியாவிலேயே நம்பர் ஒன் அவர். அவரு புத்தகங்கள் மற்றெல்லாம் நிறைய எழுதியிருக்காரு. அவர் சொல்லிட்டார், அவர் அரசியல்வாதி கிடையாது, எந்த கட்சியும் கிடையாது, பொருளாதார நிபுணர்னு. அவர் என்ன சொல்றாரு, சொல்லும்படியாக எக்கனாமிக்கலா நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, துறைகளின் வளர்ச்சிக்கு எந்த விதத்திலும் இந்த பட்ஜெட்டு உதவாது.
ம்.
ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை எடுத்து நம்ம படிக்கும் பொழுது இங்க இந்த மீன் உற்பத்தி, மீன் இதில் வந்து அவங்க ஏற்றுமதிக்கு செய்திருக்கிற அந்த இதெல்லாம் அவங்களாம் தான் அவங்களாம் தான் அதை குறிப்பிடுறாங்க. நாம எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது அவங்களுடைய நிலைப்பாட்டில் இப்போ விலைவாசியை பத்தி ஒன்றும் அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை, வேலையில்லா திண்டாட்டம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள், அதை சம்பந்தமாக ஒன்றும் இல்லை. அதை விட்டுட்டு பட்ஜெட் வந்து ஒன் இயர் தானே பட்ஜெட்டு, அடுத்த வருஷம் இது இருபத்தஞ்சு, இப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தாறு இருபத்தேழு, இன்னொருனா இருபத்தேழு இருபத்தெட்டு தானே.
இரு
ஆனால் நம்ம நிம்மி இருக்காங்கல்ல, பட்ஜெட் நிம்மி நிர்மலா இருக்காங்களே, அந்த அம்மா ஐந்து ஆண்டு காலத்திற்கு இந்த பட்ஜெட் பணி செய்யுமா?
ஆமா. ஆமா.
அதனால அவங்களுக்கு அந்த நிதியமைச்சருக்குரிய இதே இல்லை. அதுக்காக சொல்ல வரேன், ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட்.
இப்ப நீங்க இத்தனை குறைபாடுகளை சொல்லிட்டே வரீங்க. ஆனா எடப்பாடி palanisamy எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவரு தமிழ்நாட்டுக்கு நிறைய திட்டங்கள் கொடுத்திருக்காங்க, இது வந்து வரவேற்க தகுந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லி பாராட்டி இருக்காருங்க.
எடப்பாடி பாராட்டுவாரு. ஏமா, ஒரு அநியாயக்காரனா ஆதரிக்க போயிட்ட பிறகு அம்மா நீங்க சொல்றீங்களா எடப்பாடி, எடப்பாடின்றவருடைய பார்வையில அதான் அநியாயக்காரனை வந்து ஆதரிக்க ஒருத்தன் போயிட்ட பிறகு நியாயத்தை அவன் சொல்ல முடியாது, அநியாயத்தை தான் ஓகே பண்ணி ஆகணும். அந்த கேட்டகரியில மிஸ்டர் எடப்பாடி எடப்பாடி அவர் ADMK அவங்களுடைய இது அதிமுக கூட்டமே அப்படிதான் இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டத்துக்கு எதை பற்றியுமே கவலையே கிடையாது. இப்ப வரக்கூடிய இதுல என்னென்ன கோடிகளை எவ்வளவு திருடலாம்னு பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நாம சொல்றோம் ஒரே ஒரு இது மட்டும், ஏன் அந்த எடப்பாடிலாம் போய் சொல்ல வேண்டியதானே, யூனியன் கவர்மெண்ட்டு போய் சொல்ல, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுங்கன்னு சொல்ல, ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு மூவாயிரத்தி ஐநூறு கோடி கிட்டத்தட்ட கல்வி நிதி இருக்குதே அதை கொடுங்கன்னு சொல்ல, சொல்லிட்டு இங்க வந்து அறிக்கை கொடு, நான் தான் சொல்லி வாங்கி கொடுத்தேன்னு கூட சொல்லு, எங்களுக்கு அதை பத்தி இல்லை. எங்க தலைவருக்கு
அடிப்படை வந்துட்டு நம்ம மாணவர்களோட அடிப்படை கல்வி, அந்த கல்வி நிதியை கொடுக்கல, அதை குறித்து அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா வரவேற்கிறாரு, பாராட்டுறாரு.
அவர் அப்படிப்பட்டவர்ன்றதுக்கு அது ஒரு அடையாளம். அது மட்டும் இல்லைம்மா, தமிழை பற்றி அவர்கள் ஒதுக்கி வச்சுதான் நான் எடுத்தோன்னே திருக்குறள்னு சொன்னேன். தமிழர்களுடைய நலனை பற்றி இப்ப எல்லாம் இந்த பேசி விவசாயிகளுக்கான புதிய திட்டங்களோ சலுகைகளோ ஒண்ணுமே கிடையாது.
ம்.
விவசாயத்தை வந்து அவர்கள் அன்னைக்கு மூணு விதமாக கொண்டு வந்து அதை இந்த எடப்பாடி palanisamy ஓட்டு போட்டவர் தானே.
ம்.
குடியுரிமை சட்டத்துக்கு ஓட்டு போட்டால் தானே எடப்பாடி palanisamy. இவங்களுக்கு என்ன இருக்கு? இவங்களுக்கு அடிப்படை கொள்கை மக்களுக்கான நன்மைகளை பற்றி கவலையே கிடையாது. நூறு நாள் ஒரு வருடம் போராடி இருநூறு பேர் இறந்து போனார்கள் விவசாயிகள். அந்த மூணு சட்டத்தை ஆதரிச்சதுல எடப்பாடி நம்பர் ஒன்னு. அதுக்காக சொல்ல வரோம். எதுக்குன்னா இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கும்போது இன்னைக்கு எதுவுமே செய்யல. விவசாயிகள் வேலையில திண்டாட்டம் அதுக்கு இது ஒண்ணுமே எதுவும் பண்ணாம இன்னைக்கு பெரிய ஏமாற்றம் நம்முடைய முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. நான் இன்னும் கூட உங்களுக்கு வந்து ஒரு தெளிவாக ஒண்ணு சொல்லப்படணும்னா, ஒன்றியத்தினுடைய வரிகள், ஒன்றியம் வந்து நமக்கு வரியில பங்கு நம்ம ஒரு ஒரு மாநிலத்துக்கும் அது ஆயிரத்தி இருநூறு கோடியாக குறைக்கப்பட்டது ஒரு ஒரு மாநிலத்துக்கும்.
ம்.
ஏன் எங்களுடைய இதெல்லாம் கொடுக்க வேண்டியதானே? மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடிலாம் இருந்தது இல்லை, அதை வந்து ஆயிரத்தி இருநூறு கோடியா குறைச்சுனா என்ன அர்த்தம்? நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம மக்கள்.
இல்ல குறைக்கிறாங்கன்னா எனக்கு என்னன்னு புரியலீங்களா?
ஆமாம்மா, நிதி பகிர்வு, டாக்ஸ் இதெல்லாம் கலெக்ஷன் பண்றதுல நிதி பகிர்வுன்னு ஒண்ணு இருக்கு தனியா.
ம்.
அந்த நிதி பகிர்வை குறைக்கிறது. குறைச்சா என்ன ஆகும் தெரியுமா? நிதி நெருக்கடி ஆகும். நிதி நெருக்கடி ஆனா என்ன ஆகும்?
இல்ல இப்ப ஜிஎஸ்டி நம்ம கட்டுறோம்ல, அந்த நிதி பகிர்வை குறைக்கிறாங்கன்னு சொல்றீங்களா?
ஆ, அது குறைச்சு அத இன்னும் கூட கேட்டா தர கூட இல்லை.
ஆ.
போன முறை கொடுத்த நிதிநிலை அறிக்கையில இதே நிர்மலா சீதாராமன் படிச்சதுல இத்தனை கோடி, இத்தனாயிரம் கோடி, அத்தனாயிரம் கோடின்னு அறிவிச்சிருவாங்க. எல்லாம் கை தட்டுவாங்க, எல்லாம் ஆகா ஓகன்னு. அது அந்தந்த மாநிலத்துக்கு ஒரு வருடத்துல பார்த்தா பாதி கூட போய் சேராது. அந்த கொடுமையும் பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
அதுக்காக சொல்ல வந்தேன், அந்த கொடுமையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த நிதி பகிர்வு என்பதிலையும் குறைச்சிட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? நம்ம மக்களுக்காக.
ஆல்ரெடி நாற்பத்தி ஒரு சதவீதம் இருந்தது, அந்த நாற்பத்தி ஒரு சதவீதமே தொடரும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் எதை குறைச்சாங்கன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்க தொடரும்னு சொல்லிட்டு தொடராம இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆ.
நாற்பத்தோரு சதவீதம் என்று சொல்லிட்டு முப்பது சதவீதம் தான், முப்பத்தி ரெண்டு சதவீதம் தான் வருது ஒதுக்கீடு.
ம்.
ப்ராப்பரான வார்த்தைகளோ ப்ராப்பரான ஒதுக்கீடுகளோ இல்லை.
அந்த நாற்பத்தி ஒரு சதவீதமும் ஒதுக்கறது இல்லைன்றீங்க, அதை விட குறைக்கிறாங்க.
அதை விட குறைக்கிறார்கள். அறிவிப்பு நாற்பத்தொன்னு, ஆனா வந்து சேர்ந்ததை விட குறைவு.
ஆ.
அதெல்லாம் என்னத்துக்கு தெரியுமா? இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற நல்ல ஸ்கீம்களுக்கு நெருக்கடி கொடுக்கணும். இந்த ரெண்டு மூணு மாசத்துக்குள்ள கூட எதையோ ஒண்ணு நிறுத்திடலாம் போயிடலான்னு ஒரு தீய எண்ணத்தின் அடிப்படையில இந்த பட்ஜெட்டை இன்னைக்கு நம்முடைய யூனியன் கவர்மெண்டினுடைய நிதியமைச்சர்
ம். இப்ப என்ன பட்ஜெட் பண்ணிட்டு இருக்கோம்? எந்த பட்ஜெட் அவங்களால நிறுத்த முடியும்?
எந்த பட்ஜெட்
எந்த எந்த ஸ்கீம் அவங்களால நிறுத்த முடியும்?
ஆமாம்மா, எந்த ஸ்கீம்னா இப்ப சுத்தமா டக்குன்னு எல்லாத்தையும் இது பண்ணாங்க. நம்ம முதலமைச்சர்கிட்ட இவங்க வேலைலாம் நடக்காது. நம்ம தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் நிர்வாக திறமை பெற்றவர் மட்டும் இல்ல, இந்திய துணைக்கண்டத்தின் முதல்வர்களுக்கெல்லாம் முதன்மையாக செயல்பட்டு ஆச்சரியப்பட வைக்கிறார். அவர் சொல்லுகிற ஒரு ஒரு திட்டமும் மிகப்பெரிய அளவுக்கு போகுது. கல்வியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, மகளிருக்கான உரிமைகளும் சரி, எல்லா வகையிலையும் நாட்டை வந்து இழ எழுந்து வைக்கிறார், எழ வைக்கிறார். ஏழை எளிய மக்களும் நடுத்தர குடும்பத்து மக்களும் மேல வரக்கூடிய அளவுக்கு பெரிய நிலைகளை கொண்டு வந்துகிட்டு இருக்கார். ஆனால் இவர்கள் நெருக்கடி கொடுக்கும் போது அவனுங்களுக்கு என்னன்னா, இவ்வளவு செய்கிறோம், செஞ்சாலும் கூட அவரு எல்லாத்தையும் மேனேஜ் பண்றாரு. அப்படி மேனேஜ் பண்றத மக்களுக்காக தானே அரசாங்கம், என்ன வட்டி கிடையா? இப்ப இவனுங்க என்ன பண்றானுங்க, எடப்பாடி போன்றவனுங்க, ஏன் இந்த பிஜேபி காரனுங்க, ஓ வட்டி அதிகமாகுது, கடன் அதிகமாகி விட்டது, கடன் அதிகமாயிடுச்சு, புரியுதா நான் சொல்றது?
ம்.
கடன் அதிகமாயிடுச்சு, கடன் அதிகமாயிடுச்சு.
ம்.
டேய், நான் அதுதான் சொல்றது, அரசாங்கம் வட்டி கடை இல்லை, மக்களுக்கான சேவை செய்யறது, மக்களிடமிருந்து வரியை பெற்று மக்களுக்கு நன்மை செய்யறது. நாங்க வரியை பெற்று ஏற்கனவே மாநில அரசுகளுக்கு இருந்த அதிகாரத்தை இந்த பாவிங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. எடுத்துக்கிட்டு போயிட்டு ஜிஎஸ்டி கலெக்ஷன் பண்ணி நம்ம மாநில அரசுக்கு கொடுக்கணும். அதையும் சரியாக கொடுக்காமல் நிலுவையில வைக்கிறது. அப்போ நம்முடைய வருவாய்க்கு எவ்வளவு கஷ்டமாகுது. இந்த நிலைகள்ல கடன் என்பது இருக்கத்தான் செய்யும். எதுவாக இருந்தாலும் என் மக்களை நான் ஏமாற்ற மாட்டேன், என் மக்களுக்கான நன்மையை செய்வேன் நம்முடைய முதல்வர் செய்கிறார். அதுக்கு மேலும் நெருக்கடி கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த திட்டங்களை கொண்டு வந்துட்டு, இன்னும் கூட பாருங்க, இவங்க நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் தங்கை கனிமொழி அழகாவே சொல்லியிருக்காங்க, கனிம வளங்களை தமிழ்நாட்டுல கனிமங்களை சுரண்டி எடுக்க பட்ஜெட்டு இல்லையா?
ஆமா. அரிய வகை கனி- கனிமங்கள் த இது த- அந்த வழித்தடம் அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்களே தமிழ்நாட்டுக்கு.
அதுதான் அதை வந்து நம்ம கனிம வளத்தினுடைய நிலைப்பாட்டுல எடுத்துக்கணும். போ மணிப்பூரை காலி பண்றானுங்கல்ல, அந்த மாதிரி
இல்ல, இந்த அரிய வகை கனிமங்கள்னா என்னன்னு எனக்கு தெரியல. அரிய வகைன்னா?
அரிய வகைனமா கீழே வந்து இப்ப பூமிக்கு கீழே இருந்து எதை எதை எடுக்கிறாங்க?
ம்.
விஞ்ஞான வளர்ச்சியின் மூலமாக
தங்கம், வைரம் இந்த இதெல்லாம் எடுப்பாங்க.
பண்றது நீண்ட கால இதுமா. இப்ப இன்னும் கூட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆ.
ஆஹ் அறிவியல் சம்பந்தத்திற்கு பயன்படுத்தக்கூடிய சில பொருட்கள்லாம், தாது பொருட்கள்லாம் கிடைக்குது. அந்த தாது பொருட்கள் எல்லாவற்றையுமே எடுத்து யாருக்கு பயன்படுத்துவாங்க?
ம்.
மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிகள் எடுத்துன்னு போறதுக்கு. அதை தான் கனிம வளத்தை, தமிழ்நாட்டின் கனிம வளத்தையும் சுரண்ட பாக்குறீங்களான்னு அவங்க கண்டிக்கிறாங்க.
ஆமா, தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் அது இது இது அரிய வகை கனிமங்கள்
இப்போ என்ன சொல்றோம், தமிழ்நாடு திட்டங்களை எல்லாம் நம்ம எதிர்பார்த்தோம்.
வழி. ஆ.
நம்ம முதல்வர் கூட சொன்னாங்க, நீ எதையும் செய்யல. இப்ப எய்ம்ஸ் இருக்குல்ல,
ம்.
மதுரை எய்ம்ஸ் எட்டு வருஷம்
ஆமா ஆமா, பதினஞ்சு வருஷமா இருக்கு அது.
வருஷத்துக்கு மேல பதினஞ்சு வருஷத்துல அடிக்கல் போட்டான். அப்புறம் இது பண்ண நம்மளுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு ஏன் மானமிகு உதயநிதி ஸ்டாலின், என்னுடைய பாசத்திற்குரிய இளவல் தம்பி, அந்த கல்லையே எடுத்து நாடு முழுக்க சுத்தி அடிச்சார் ஓங்கி.
ஆமா.
அதையும் கேட்டு வாங்கிக்கிட்டு இன்னைக்கும் அந்த எய்ம்ஸ் வந்து இன்னும் முடியாமலே வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களை மூணு விதமா பார்க்கணுமா? தமிழ்நாட்டு மக்களை மொழியை கேவலப்படுத்துற, இனத்தினுடைய வளர்ச்சி அந்த நிலைப்பாட்டிலையும் தமிழை பார்க்கிறேன். இன்னும் ஒன்னையும் மறந்துடாதீங்க, தமிழர்களுடைய பண்பாடு கலாச்சாரம் உலக நாகரிகத்தில் முதலிடம். அற்புதமான ஆய்வறிக்கை வந்துடுச்சு. இவ்வுலகத்திலேயே தமிழர்கள் இருந்த இடம்தான் மனிதனே தோன்றியிருப்பான். மனித உயிர்கள் தோன்றியிருக்கக்கூடிய இடமாக இந்த மண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தோன்றிய மனிதர்களில் நாகரிகம் உள்ளவனாக முதல் இடத்தில் வந்ததுல உலகத்துல ரெண்டு மூணு இனத்துல தமிழ் இனம் முதல் இனம்ன்றாங்க. எதுக்கு? கீழடி ஆய்வு. அந்த கீழடி ஆய்வை நம்முடைய முதல்வர் உலகத்திற்கே தெரிவித்து இன்றைக்கு அருங்காட்சியகமெல்லாம் அமைத்து எல்லாரும் வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க. அதை பற்றி ஒரு வார்த்தை
ம்.
ஏன் எங்க போச்சு? எங்களுடைய பண்பாடு கலாச்சார தொன்மையை கூட சொல்வதற்கு முடியல. எங்களுடைய திருக்குறளை கூட வழக்கமாக சொல்வது போல சொல்ல உனக்கு முடியல. எங்களுடைய பிள்ளைகளின் கல்வியை கூட நீ கெடுத்துக்கிட்டு இருக்கிற. ஒட்டு மொத்தமாக எல்லாவற்றையும் எடுத்து பார்த்தா எங்க தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் பார்க்கிறாய். எங்க தலைவர் சொன்னது, முதல்வர் சொன்னது உண்மையிலேயே சரியான வார்த்தை.
வாழ்வாதாரத்தவே பறிச்சுட்டாங்க, தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தவே பறிச்சுட்டாங்க.
அதுதான் இந்த தேர்தல்ல உனக்கு சரியான பாடம் இருக்கு. மேலும் பாடம் இருக்கு. அந்த பாடத்தை இவங்களுக்கு போய் இப்ப கை தட்டிட்டு கூட ஓடுற கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டம் இப்ப நான் சொன்ன இந்த மூன்றையும் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடுது. போங்க, மொத்த மொத்தமா எல்லாமே ஒரு வழியா ஆயிடுவீங்க. அதுதான். ஆனா இந்த பட்ஜெட் என்பது மிகப்பெரிய ஏமாற்றம், மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய தீங்கை தரக்கூடியது, பெரிய துன்பத்தை தரக்கூடியது. திட்டம் போட்டு செஞ்சிருக்கிறீங்க. அதை சந்திக்க நம்முடைய அரசு தயார், நம்முடைய முதல்வர் தயார்.
சரிங்கண்ணா, மகிழ்ச்சி. பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இந்த வர சட்டமன்ற தேர்தலில் தான் தெரியும் மக்களோட மனநிலை என்னன்னு. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கங்க.
மனநிலை மிக சரியான நிலைமா, அதையும் நாம சொல்லி ஆகணும்.
ம்
விளையாட்டுக்கு சொல்லல. நம்ம மக்கள் அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாதீங்க. பிஜேபி என்பது இங்க கால் வைக்கவே முடியலன்றதுனாலதான் அவன் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
ம்
அதுக்கான பதில் இன்னும் சரியான அடி கொடுக்கணும், கிடைக்கும். வணக்கம்.
நன்றிங்கண்ணா, வணக்கம்.